ராஜா டீ ஸ்டால் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை.
போயிட்டு வந்து கத்திர
காலை வெற்றி பெற்றது.
அதான் போயிட்டு வந்த பேரியட்ல
ராஜா அவர்கள் சார்பாக ஒரு குக்கரு, நமப்பிரிய சார்பாக ஒரு பட்டு சேலை. நமப்பிரிய மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாதிரி
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய மதுரை மாவட்டம் முனையக்கூடிய மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேனு, நமப்பிரிய சார்பாக ஒரு பட்டு சேலை. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
தொக்காமா மூஞ்சி.
அடுத்து வரக்கூடிய மாடு
ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ஜானி பிரதர்ஸ் வழங்கும் டைனிங் டேபிள் நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை ஒன்று. காலை வெற்றி பெற்றது. சங்கம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை.
ஏ தம்பி, ஏ தம்பி, போன வாங்க போறேன். ஏ தம்பி, போன வாங்க போறேன்.
காலை வெற்றி பெற்றது.
போன்
அடுத்து வரக்கூடிய காலை வெள்ளை நினைவாக, வெள்ளை நினைவாக மதுரை ஆழ்வார்புரம் தளபதி முகேஷ் பிரபாகரன், தளபதி முகேஷ் பிரபாகரன் மாடு ஐயா ஆண்டியம்பலம் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
ஏ மாட்டை ஓட்டிட்டு போப்பா.
பாய்
நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஏய் பராமரிப்பு குழுவினர், ஏய் பராமரிப்பு குழுவினர் சேர்த்து இருங்கப்பா. மேலாரங்கம் GM Velu brothers மாடு, மேலாரங்கம் GM Velu brothers மாடு. தேமுதிக ஜான் கென்னடி அவர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
பொன்ராஜ் மாடு,
தேமுதிக கென்னடி அவர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. நம்ம பிரியா வழங்கும் ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான காலம். ஆகா ஆகா சூப்பர்.
பொன்ராஜ் மாடு, பொன்ராஜா எந்த பொன்ராஜ்?
மாடு ரிட்டன் வருது, மாடு ரிட்டன் வருது.
நம்ம பொன்ராஜ் ஏரியா மாடு.
மாடு பின்னாடி வருதுப்பா, மாடு பின்னாடி வருது. மாட்டின் உரிமையாளர் 10 ரூபா பின்னாடி ஒரு சேலை வருது. மாட்டின் உரிமையாளர் 10 ரூபா மாடு.
அந்த பையனை டீ ஷர்ட்டை வாங்கிட்டு வெளியேத்துன.
GR Amul மாடு, GR Karthik நினைவா, GR Amul மாடு.
அந்த பையனா டீ ஷர்ட்டை வாங்கிட்டு வெளியேத்து.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்றென்றும் நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அவங்க டீ ஷர்ட்டை வாங்கப்பா.
GR Amul மாடு என்றென்றும் நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
139.
நம்ம பிரியா சலுகை, நம்ம பிரியா சலுகை ஒரு பட்டு சேலை. என்றென்றும் நண்பர்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நம்ம பிரியா பட்டு சேலை.
ஏய் தம்பி, மாட்டுக்காரங்கெல்லாம் அங்கிட்டு போங்க.
அருமையான காலம் கூப்பிடுங்க காலை ஓடி
ஏ அண்டாக்கார பையனை
அருமையான ஆட்டம் சாமி, சூப்பர். காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு போங்க.
மாட்டை கூட்டிட்டு போங்கப்பா.
கொசவப்பட்டி அருண் விஜய் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு நத்தம் விளாம்பட்டி அருணாச்சியம்மன் ஜெயகணபதி மாடு.
மாதிரியா இருக்கு.
நத்தம் விளாம்பட்டி அருணாச்சியம்மன் ஜெயகணபதி மாடு வரக்கூடிய காலைக்கு பரிசு.
வாயில் ஒட்டிருக்கு.
சுதாகர் சிஎன்சி மளிகை கடை சார்பா ஒரு சில்வர் பானை கட்டுது. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமை அருமை, சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றது.
என்ன டோ நம்ம பேசுவாங்க.
பிடிக்கும் பேசாம எங்க தரணும் சார்?
திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி காவல்துறை அதிகாரி ராபர்ட் அவர்களது காலை ஆண்டியம்பலம் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
அறநூறு சில்லற பாய்.
அருமையானபடி விட்டுறாங்க எல்லை வரைக்கும் போல அருமையானபடி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அவருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்கப்பா. நம்ம பிரிய சர்வா 10 செலவு சிறுவாலை ஜமீன் கிராமம் காளியம்மன் துணையோடு கண்ணன் காலை ஆண்டியம்பலம் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரிய சர்வா 10 செலவு ஒண்ணு. ஒரு ஆள் கூடி நல்ல புடி 1 2 2 இன்னும் ஒரு புடி மட்டும் பிடிப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். பேர் சொல்றதுக்குள்ள
நல்ல மடம்.
மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, போ. மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, போட்டு. மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, பிரைஸ் கொடுக்காத, பிரைஸ் கொடுக்காத.
ரஞ்சித் நினைவு Maadu பாபுராணி ரஞ்சித் நினைவு Maadu ஆர்என் கண்ணன் அண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
இயேசு கூட வருவார்.
நம்ம பிரியா சர்வா ஒரு பட்டு சேரவனு காலை வெற்றி பெற்றது.
மல்லிகை
அடுத்து வரக்கூடிய காலை திருப்பதி Maadu கருவாச்சி Maadu அருமையான காலை ஆண்டமம் ஐயா வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சாலை வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ரெண்டு Maadu ஆடி சாமி சேர்க்காம ரெண்டு ஆண் சேர்த்து
ஒன்றென்று நண்பர்கள் சார்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான படி சூப்பர் எல்லாம் போ மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் குரவன்குளம் சோனை கோவில் Maadu சோனைசாமி கோவில் Maadu மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஆரியன் கண்ணன் ஒரு டைனிங் டேபிள்.
அந்த கண்டு லோக்கல் கடையில் இருந்துச்சுல.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. உத்தரமத சங்கத்தின் சார்பா டைனிங் டேபிள். நம்ம பிரியா சார்பா பட்டு சேலை ஒண்ணு.
ஏய் மாடுடா வளர்ந்துருச்சு போல. என்ன சொல்ற?
Maadu காமாட்சிபுரம் சந்திரகருப்பு கோவில் Maadu ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா. நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. காலை வெற்றி பெற்றது.
எங்கண்ணே இருக்கீங்க?
வெள்ளி காசு ஒண்ணு.
ஆ சரி.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. இல்ல பிடி செல்லாதுப்பா, பிடி செல்லாது. காலை
ஃபேனு நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை. Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய Maadu அலங்கை ஒன்று. வரக்கூடிய மாட்டுக்கு சீலிங் ஃபேனு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. சீலிங் ஃபேனு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. Maadu வெற்றி பெற்றது, Maadu வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய Maadu மதுரை மாவட்ட மேனேஜர் தாமஸ் வழங்கும் ஒரு வயிறு கட்டிலு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. தம்பி ஒரு ஆள் பிரியா தம்பி.
அவர் மாதிரிதான் திருப்பதி Maadu.
ஆனா அடுத்து ஒரு சேலை ஒண்ணு கொடுத்துருக்காங்க. Maadu பிடிச்ச பிறகு ஒரு சேர் கொடுத்துருங்க தம்பி. டோக்கன் குடிங்க தம்பி. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சேரு நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. டேய் தம்பி, டேய் மாட்டுக்கு என்ன எப்படி பண்ற? கதவு தொடக்க வேணாம், கதவு தொடக்க வேணாம் சொல்லு.
தம்பி மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
சார்பாக ஒரு டைனிங் டேபிள் காலை வெற்றி பெற்றது.
என்ன பாயா
மேலாரங்கியம் மகிழினி அம்பலம் அவர்களது காலை வரக்கூடிய காலைக்கு பரிசு. செபஸ்தியார் சங்கத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை ஒன்று காலை வெற்றி பெற்றது. அடுத்த அண்டா ஆரியன் கண்ணன் அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கருப்பசாமி கோவில் Maadu ரெண்டு பேரும் மாட்டுக்காரருக்கு ஒரு சேர் கொடுத்துருங்க.
பாய் புதுக்கோட்டை மாடு ஒன்று அப்படிதானே இருக்கேன்.
நம்ம பிரியா சார்பாக ஒரு பட்டு சேலை. மேல பொன்னாங்கடி முனியாண்டி கோவில் Maadu ஆரியன் கண்ணன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒன்று. அது மேலப்படி ரெண்டு ரெண்டு இன்னும் ஒரு சுத்தக்கூடிய அருமையான சூப்பரியா சூப்பரியா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு போலீஸ் நடக்க கூடாது.
மாட்டின் பெயர் சுந்தர் திலகர். மாட்டின் பெயர் சுந்தர் திலகர்.
விளையாட்டு Maadu வந்துருச்சு பாய். எப்படி ரவுண்ட் இருக்குது பாரு உள்ள. இந்தா இந்தா
ஆண்டவன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா.
விளையாட்டு Maadu
மாவட்டம் கண்ணனந்தல் தவமணி Maadu மாட்டின் பெயர் வெடிகுண்டு வரக்கூடிய காலைக்கு பரிசு. ஆண்டவன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு அண்டா காலை வெற்றி பெற்றது.
அவுட்டாங்களே, அவுத்து விட்டாங்களே.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
ஆமா அருண் சில்றாங்க கொடுத்து அவுத்து.
பாக்ஸ் நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. கைத்தோட வருங்கப்பா, விடாதீங்கப்பா. பிடிக்காத, மாட்டை பிடிக்காத.
இப்போ எதுக்கு பாய் பேச்சை கொடுத்துட்டா?
அடுத்த Maadu அடுத்து ஒரு கோவாலை நம்பர்
ட்ரோன் யாரோடது? ட்ரோன் யாரோடது?
பரிசுல விடுறா தம்பி.
ட்ரோன் யாரோடதுங்க?
வீரன் ஒரு கையை தட்டி வைப்பார்.
யாரு ட்ரோன்ல விட்டுட்டு இருக்கிறது?
தரிசிக்க Maadu வரக்கூடிய காலைக்கு பரிசு. கொண்டே ராசு ஒரு
எங்க இருந்து
தஞ்சாவூர்ல எப்படி வச்சாங்க வேடிக்கை?
சேரு.
அந்த மாடியில யாருப்பா ட்ரோன் ஆபரேட் பண்றது?
மதுரை மாவட்டம் கோமங்கலம் காயத்தம்பட்டி வீர சகோதரா
இந்த வந்துச்சு பாய்.
அந்த இடது பக்கம் மாடியில.
அவர்களது காலை Maadu வரக்கூடிய காலைக்கு பரிசு. புனித ஆரோக்கிய மாதா சுயத்துணை சங்கத்தின் சார்பாக ஒரு அண்டா நம்ம பட்டு செல்லை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை பெருங்குடி ராஜவேலன் Maadu வேதா Maadu ரெண்டு பேர் கட்டாதப்பா. ஏய் தம்பி, ரெண்டு பேர் பிடிச்சா சொல்ல தம்பி. ராமநாதபுரம் வழங்கும் ஒரு சில்வர் பானை நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான அப்படி நின்றாக விட்டுட்டு மணியம் கார்மேல் அவர்கள் வழங்கும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ்.
பேக்கில் பாய்.
நம்ம பிரியா சார்பா ஒரு பட்டு சேலை காலை வெற்றி பெற்றது. அடுத்து வரக்கூடிய கோவில் Maadu மதுரை மாவட்டம் வரக்கூடிய காலைக்கு பரிசு ஒரு ஆரோக்கிய மாதா சங்கத்தில் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ராஜாங்கம்பட்டி ஸ்ரீதர் Maadu மதுரை மாவட்டம் ராஜாங்கம்பட்டி ஸ்ரீதர் Maadu.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. அங்க வாங்கி காசி நினைவாக பிச்சை கொண்டார் Maadu ஜாலி பிரதர்ஸ் இளைய பாரத நண்பர்கள் சார்பா ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரிய சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான பிடி மாடுபிடி வீரர் முருகராட்சி நினைவாக ஜோசப் படையாட்பட்டி ஒரு டைனிங் டேபிள் காலை வெற்றி பெற்றது. அருணானந்தர் சங்கம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள், நம்ம பிரிய சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
கேமரா அடிச்சு புடிங்கிட்டு வராங்க.
ரெண்டு பேர் பிடிக்காதீங்கப்பா, ரெண்டு பேர் பிடிக்காத மாட்டுக்காரர் கொடுத்துருங்க. சூப்பர், அருமையான வேலை, சூப்பர். ஒரு ஆள் மட்டும் பிடி, அருமையான பிடி, சூப்பர். விட்டு அந்த அருமையான பிடி, அருமையான பிடி, மாடுபிடி வீரர் வெற்றி. சந்தனமகன் ராஜபாண்டி Maadu ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரிய சர்வார் பட்டு செல்ல ஒண்ணு காலை வெற்றி பெற்றது. ஏ கே கிருஷ்ணமூர்த்தி Maadu வரக்கூடிய காலைக்கு ஆரியன் கண்ணன் வழங்கும் ஒரு அண்டா, நம்ம பிரிய சர்வ பட்டு சேலை காலை வெற்றி பெற்றது. ஒரு குக்கரு, நம்ம பிரிய சர்வ ஒரு பட்டு சேலை ஒண்ணு.
என்னது ஒரு
அருமையான காலை, அருமையான பிடியா, சூப்பர்யா, நல்லா பிடி, நல்ல முயற்சி, காலை முயற்சி, மாடுபிடி வீரர் அருமையான வீரர் புடி, இந்த ஒரு புடி சேர்த்தப்படு. சூப்பர்யா, இன்னும் கொஞ்சம் மாடுபிடி வீரர் Maadu ஒரு சேரு.
என்ன வேணும்?
டேய்
ரெண்டு பேரும்
நீ இப்ப உள்ள வந்தீங்கன்னா
பத்தி கோழி அட்டு
எப்பா பாதுகாப்பு கூட அந்த குழந்தை வெளியே வந்துங்க.
கொத்தனைக்கு சதீஸ்வரர் வழங்க ஒரு வெள்ளி காசு, நம்ம பிரிய சார்பா ஒரு பட்டு சேலை ஒண்ணு. ஒரு மட்டும் புடி, அப்படி புடி, சூப்பரா புடி, அருமையான புடி, ஒரு சுத்து சூப்பரியா, எல்லா கோட்டை வரைக்கும் போய் அருமையான புடி, விட்டுறாங்க, நல்ல புடி, ரெண்டு சூப்பரியா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கிடைக்கிற கேப்ல எல்லாம் போட்டு
கொத்தனைக்கு சதீஸ்வரர் மாவட்டம் வெள்ளியங்குன்றம் புதூர்
வேண்டாமா?
நான் சிம்பிளா எல்லா எல்லா கேட்கல மேட்டை போட்டு.
Maadu. ரெண்டு பேரும் மாட்டுக்காரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. கோவில் Maadu வரக்கூடிய காலைக்கு பரிசு ராஜேந்திரன் எம்பரஸ் பால் பண்ண சார்பா ஒரு டைனிங் டேபிள், அருமையான புடி, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.